அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கேவி ஸ்ரீ. அரசியல் வேட்டை. அதாவதுங்க, புரட்சி தலைவி அம்மாவுடைய மறைவுக்கு பின்னாடி அதிமுக இரண்டாக மூன்றாக உடைந்து விட்டது. தமிழகத்தில் எதிர்காலத்தில் அதிமுக அப்படின்ற ஒரு கட்சியே இருக்காது. எடப்பாடி நம்பி யாராவது கூட்டணிக்கு வருவாங்களா? அவரெல்லாம் ஒரு ஆளாங்க, அவருக்கு என்னங்க தெரியும்? அதிமுக ஒருபோதும் ஆட்சியை பிடிக்காது. இப்படியெல்லாம் லெட்டர் பேர்டு கட்சிகள் கூட விமர்சனம் பண்ணாங்க. நேற்று கட்சியை ஆரம்பிச்சவங்க எல்லாம் பேசினாங்க. யாரெல்லாம் விமர்சனம் பண்ணாங்களோ அவங்கெல்லாம் வந்து மிரள்ற அளவுக்கு இன்னைக்கு கூட்டணி அமைத்திருக்கிறது யாரு தெரியுங்களா? நம்முடைய இபிஎஸ். அதற்கு சான்றாக இப்ப சமூக வலைத்தளங்கள்ல வந்த ஒரு வீடியோ என்ன தெரியுங்களா? நம்ம அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை இந்தியா டுடே அப்படின்ற ஒரு சேனல் வந்து பேட்டி எடுக்கிறாங்க. அந்த பேட்டியில வந்து கேட்குறாங்க, நீங்க வந்து ஸ்டாலினோட நேரடி விவாதத்துல ஈடுபட தயாரான்னு கேட்குறாங்க. ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காமல் உடனடியாக நான் எப்பவோ தயார், நான் நிறைய முறை சொல்லிட்டேன், ஒரே மேடையில நான் விவாதிக்க தயார், வர சொல்லுங்க. டிஎம்கே என்ன பண்ணாங்க மக்களுக்கு, அதிமுக என்ன பண்ணுச்சு மக்களுக்கு, நான் சொல்ல தயாரா இருக்கேன்னு ரொம்ப தெளிவாக தைரியமாக பேசுன அந்த வீடியோ தான் இப்ப வைரலா வந்துட்டு இருக்குது.
இந்த தேர்தலில் வந்து யார் முதலமைச்சர்ன்ற பற்றி தான். அப்படி வந்து எடப்பாடி கே பழனிசாமி வர்சஸ் ஸ்டாலின் போது ஒரு பொது விவாதத்துக்கு நீங்க தயாரான்னு கேட்க.
நிச்சயமாக நான் பல முறை சவால் விட்டுட்டேன். அதுக்கு அவர் வரவே இல்லையே. எங்களை பற்றி பல அவதூறு பிரச்சாரத்தை செய்து வந்தார். நான் தெரிவித்தேன், திரு ஸ்டாலின் அவர்கள் எப்பொழுது எங்கே கூப்பிட்டாலும் நான் வர தயார், ஒரே மேடையில் சந்திக்கலாம். அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள், செய்த சாதனைகள் நாங்கள் சொல்கிறோம். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில என்ன திட்டத்தை கொண்டு வந்தாங்க, என்ன சாதனை செஞ்சாங்கன்னு சொன்னா சரியா இருக்கும் நான் சொன்னேன். பல சவால் பல கூட்டத்தில் பேசிட்டு இதுவரைக்கும் அவர்கள் அதுக்கு பதிலே கிடையாது.
இபிஎஸ் சொன்ன மாதிரி உண்மையிலே டிஎம்கேக்கு தில்லு திராணி இருந்ததுன்னா ஒரே மேடையில விவாதத்துக்கு அவங்க வரணும். மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் அவங்க வரணும். அப்பதான் மக்களுக்கு வந்து இதுல ஒரு தெளிவு கிடைக்கும். பல நாடுகளில் போய் நீங்க பாருங்களேன், முன்னாள் அதிபர் இன்னாள் அதிபர் ஒரே மேடையில விவாதம் நடத்துவாங்க. அதே மாதிரி தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதுதான் ஒரு ஆரோக்கியமான அரசியலாக இருக்க முடியும். வலுவான ஒரு கூட்டணி இன்னைக்கு எந்த கட்சின்னு கேட்டீங்கன்னா அது டிஎம்கே தாங்க. அவர் கூட்டணியெல்லாம் அரவணைச்சு போவாருங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல, இன்னைக்கு காட்சிகள் அப்படியே மாறிவிட்டது. 75 வருடங்கள் பவள விழா கண்ட கட்சியால கூட்டணி கட்சிகளை சமாளிக்க முடியலங்க, திணறாருங்க, தலையை பிச்சுக்கிறாரு முதல்வர். இன்னைக்கு டிஎம்கே கட்சியோட தலைவர், தமிழகத்துடைய முதலமைச்சர் தலையை பிச்சுக்கிறாரு. எப்படி சமாளிக்க தெரியல. ஏங்க அது கூட பரவாயில்லைங்க, கூட்டணி கட்சிகள்ல பிரச்சனை வர்றதெல்லாம் சகஜம்தாங்க. அது தேர்தல் வந்துட்டா அப்படிதான் இருக்கும். தேர்தல் முடியறதுக்குள்ள அதை சரி பண்ணிடுவாங்க, தேர்தலும் முடிஞ்சிடும். ஆனால் குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய அரசியலை எப்படி சரி பண்ணுவீங்க நீங்க? எப்படி அதிமுக இரண்டாக மூன்றாக உடைந்தது அப்படின்னு சொன்னாங்களோ, இன்னைக்கு பாத்தீங்கன்னா கனிமொழி தலைமையில ஒரு திமுக, உதயநிதி தலைமையில ஒரு திமுக, துர்கா ஸ்டாலின் தலைமையில ஒரு திமுக, சபரீசன் தலைமையில ஒரு திமுக. இதுவும் போக பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய தொண்டர்கள், உள்ள இருக்கக்கூடிய அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆகல அந்த கட்சியில. இப்படி வந்து நான்காக சிதைந்து கிடக்கிறது திமுக. கூட்டணி கட்சிகள் தான் இப்படி பிச்சு புடுங்குறாங்கன்னா குடும்பம் அதுக்கு மேல பிச்சு புடுங்குது நம்ம தளபதியை. பாவம் மனுஷன் என்னதான் பண்ணுவாங்க. அதுவும் போகங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள்லாம் பாதி பேர் எங்க இருந்தவங்கன்னு கேட்டீங்கன்னா அதிமுக இருந்தவங்க தான். ஆக மொத்தத்தில் அதிமுக போட்ட பிச்சையில தான் இன்னைக்கு டிஎம்கே கட்சியை ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இல்லைன்னா அவங்களால கட்சியை ரன் பண்ண முடியாதுங்க. இந்த பக்கம் தங்கை, இந்த பக்கம் மருமகன், இந்த பக்கம் மகன், இந்த பக்கம் மனைவி. தளபதிக்கு என்ன முடிவெடுக்க, இது எப்படி சமாளிக்கன்னு அவருக்கு புரியல. அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கும் டிஎம்கேக்கு இருக்கக்கூடிய அந்த குழாயடி சண்டைன்றது தெருவுக்கு வந்திருக்குது, வீதிக்கு வந்துருச்சு, சந்தி சிரிச்சிட்டு இருக்குது. இவங்க அவங்கள தாக்குறது, அவங்க இவங்கள தாக்குறது, இப்படி ட்விட்டர்ல போட்ட அந்த சண்டைன்றது இப்ப வீதிக்கு வர்றதை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். திமுக கட்சி என்பது இப்ப நான்காக உடைந்து விட்டது. அதுல கனிமொழி தலைமையில் இருக்கக்கூடிய திமுக இருக்குல்ல, அந்த திமுக இப்ப எங்க இருக்குன்னா தூத்துக்குடியில் இருக்குது. ஏன்னா தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியோட எம்பி தான் கனிமொழி. அப்ப கட்சியோட தலைமை என்ன பண்ணுதுன்னா 22 தொகுதிகளை கொடுத்து நீங்க அங்க போய் களத்துல வேலையை பாருங்கன்னு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. கனிமொழி திமுக இப்ப தூத்துக்குடியில வேலையை பார்த்துட்டு இருக்கப்ப சபரிசன் தலைமையில் இருக்கக்கூடிய திமுக இருக்குல்ல, அது கனிமொழியை நோட்டம் எடுக்கிறதுக்காக தூத்துக்குடிக்கு போயிருக்குது. ஆக அங்க உள்ள தொண்டர்களுக்கு பெரிய குழப்பம். திமுக எது உண்மையான திமுக, இங்க யார் நமக்கு வந்து தேர்தல் பொறுப்பாளர் அப்படின்னு ஒரு குழப்பத்தை தொண்டர்கள் மத்தியில் அங்க ஏற்படுத்தி இருக்குது இந்த திமுக. சபரீசன் தலைமையில் இருக்கக்கூடிய திமுக அங்க போய் கனிமொழி தலைமையில் இருக்கக்கூடிய திமுகவுடைய நிர்வாகிகளை சந்திச்சு கூட்டம் போட்டு இந்த அம்மா எப்படி வேலை செய்யறாங்கன்னு அவர் வந்து விசாரிச்சு அதை சேகரித்து மாமனார்கிட்ட சொல்ற வேலையை அவர் பார்த்துட்டு இருக்கிறாரு. அதுவும் போக பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு சென்னையை பொறுத்த வரைக்கும் துர்கா ஸ்டாலின் அம்மா தலைமையில் இருக்கக்கூடிய அந்த திமுக இங்கே இருக்கக்கூடிய அரசியலை கவனிச்சுட்டு இருக்கிறாங்க. அதுவும் போக உதயநிதி தலைமையில் இருக்கக்கூடிய அந்த திமுக சனாதன வேலை இருக்குல்லாங்க, நமக்கு பெரிய வேலையா தானேங்க, அதை ஒழிக்கிறது தானேங்க பெரிய வேலை. கொசு ஒழிக்கிறோமோ இல்லையோ சனாதனத்தை ஒழிச்சிடணும், அதற்கான முயற்சி அவர் எடுத்துட்டு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒட்டுமொத்தமாக தூத்துக்குடியை கைப்பற்றி இருக்குது சபரிசன் தலைமையிலான திமுக. அப்ப கனிமொழி தலைமையிலான திமுக வந்து திணறி போய் நிற்குது, என்ன பண்ணனே தெரியல அந்த அம்மாக்கு. அதே மாதிரிங்க கனிமொழி தலைமையிலான திமுக டெல்லியில செல்வாக்கு பெற்றது. டெல்லியில ஏதாவது ஒரு காரியம் ஆகணும்னா இங்க இருந்து கனிமொழி தான் அங்க போவாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக ராகுல போய் சந்திச்சது யாருன்னு கேட்டீங்கன்னா கனிமொழி திமுக தான் போய் சந்திச்சாங்க. அப்படி டெல்லி அப்படின்னாலே கனிமொழி தான். டெல்லியும் கனிமொழியும் பிரிக்க முடியாத அளவுக்கு ஒரு செல்வாக்கு கனிமொழி திமுகக்கு டெல்லியில இருக்குது. டெல்லியின் முகமாக அறியப்பட்ட கனிமொழியை எப்படி கலட்டி விடலான்ற ஒரு திட்டத்துக்கு இன்னைக்கு வந்துட்டு மருமகன் வந்துட்டாப்ல. விரைவில் மருமகனுக்கு ஒரு எம்பி பதவி கொடுக்கப்படும். அதற்கு பிறகு நானே டெல்லியை கவனிச்சுக்கிறேங்க, கனிமொழியெல்லாம் தேவையில்லைங்க. அதே மாதிரி தூத்துக்குடி அதையும் நானே கவனிச்சுக்கிறேங்க. ஏங்க தமிழகம் முழுவதுமே நம்ம கட்சியை பொறுத்த வரைக்கும் நான் போதுங்க, நான் ஒரு ஆள் போதுங்கன்ற முடிவுக்கு இன்னைக்கு சபரிசன் திமுக வந்துட்டதை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவதுங்க அண்ணா திமுகவாது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி, வாரிசு அரசியல்லாம் அங்கே கிடையாது. சரி, நான்காக ஐந்தாக உடைந்து விட்டது, நாம ஏத்துக்கிறோம். ஆனால் டிஎம்கே அப்படியா? அண்ணா ஆரம்பிச்ச கட்சிங்க, அவருக்கு வாரிசு இல்லை. அப்படி வந்து கலைஞர் கட்சியை கையில் எடுத்துட்டாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் அந்த கட்சி சிக்கி சின்ன பண்ணமாயிட்டு இருக்குது. குடும்பத்துக்குள்ளேயே இன்னைக்கு நான்காக திமுக உடைந்து விட்டது. இப்ப திமுகவை கைப்பற்ற போவது கனிமொழியா, உதயநிதியா, சபரிசனா, இல்ல துர்கா ஸ்டாலினா, இல்ல அவங்க மகள் செந்தாமரையா, இல்ல தங்கை செல்வியா? ஏன்னா பெரிய குடும்பம் அவங்க. இல்ல மூக்க அழகிரியா? இந்த மாதிரி யார் தலைமையில திமுக இயங்க போகிறதுன்ற ஒரு கேள்வி அங்கு எழுந்திருக்கிறது. அதற்கு ஆரம்ப கட்டமாக தான் மருமகன், திரைக்கு பின்னாடி இருந்த மருமகன் இப்ப திரைக்கு முன்னாடி வந்திருக்கிறாரு. விரைவில் வந்து எம்பி ஆயிடுவாரு, டெல்லி இவர் கையில வந்துடும், தூத்துக்குடியாவது அட்லீஸ்ட் எங்களுக்கு கொடுங்கப்பா அப்படின்னு இன்னைக்கு கனிமொழி திமுக கெஞ்சுற அளவுக்கு ஆயிடுச்சு. தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் களத்துல இறங்கிட்டாரு சபரீசன். அப்ப அங்க நாங்குநேரிய காங்கிரஸ் கைப்பற்றாது, மயிலாடுதுறையில கூட காங்கிரஸ் கைப்பற்றாது, வெற்றி பெற முடியாது. இப்படி டிஎம்கேக்கும் காங்கிரஸ்க்கும் அங்க ஒரு போட்டியே நடந்துட்டு இருக்குது. அதாவது நாம் என்ன நினைக்கிறோம்னா அண்ணா திமுக திமுக போட்டி நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி இல்லைங்க, கூட்டணி கட்சிகளுக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு போட்டி நடந்துட்டு இருக்கு. காங்கிரஸ்க்கும் டிஎம்கேக்கும் பெரிய போட்டி நடந்துட்டு இருக்கு இப்ப. அதே மாதிரி காங்கிரஸோடைய எம்பி சுதா அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர், காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் ராஜ்குமார் அவர்களுக்கும் பெரிய மோதல் அங்க நடந்துட்டு இருக்குது. கட்சிக்கும் கட்சிக்கும் பிரச்சனை, கட்சி உள்ள சட்டமன்ற உறுப்பினருக்கும் எம்பிக்கும் பிரச்சனை. அதே மாதிரி காங்கிரஸ் எம்பியும் எம்எல்ஏவும் சண்டை போட்டுட்டு இருக்கும் பொழுது சந்துல ஜிந்து பாடுற கதையாக மயிலாடுதுறையில அரசு பொது வழக்கறிஞராக நீதிமன்றத்தில் பணி செய்யக்கூடிய நம்ம டிஎம்கே அமைச்சர் கே என் நேரு ஆதரவாளரான சேயோனுக்கு மயிலாடுதுறையை வாங்குறதுக்காக கே என் நேரு பிளான் பண்ணியிருக்கிறாரு. நீங்க எப்படின்னா போங்க, அந்த மயிலாடுதுறையை அப்படி நாங்க எடுத்துக்கிறோம்னு இவர் எடுத்துக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அதே நேரத்தில் நாங்குநேரியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் இல்லைங்க, டிஎம்கே தாங்க இந்த வாட்டி போட்டியிட போகுது அப்படின்னு கனிமொழி திமுக அவங்க ஆதரவாளரான எட்வின் அவர் வந்து ஒரு பதிவு போடுறாரு. இது வந்து மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை வந்து காங்கிரஸுக்கும் டிஎம்கேக்கும் அங்கே ஏற்படுத்தி இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மருமகன் வந்து இப்ப தமிழகம் முழுவதும் இறங்கி அரசியல் பண்ண ஆரம்பிச்சுட்டாப்ல, களத்துல போய் நிர்வாகிகளை சந்திக்க ஆரம்பிச்சுட்டாப்ல. திரைக்கு பின்னாடி இருந்த மருமகன் இப்ப திரைக்கு முன்னாடி இந்த சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு படு பயங்கரமாக வேலை செய்துட்டு இருக்கிறாரு. அப்ப மருமகன் தலைமையிலான அந்த திமுக ஒரு பக்கம் இறங்கி வேலை செய்துட்டு இருக்கும் பொழுது, தங்கை தலைமையிலான அந்த திமுக, கனிமொழி தலைமையிலான அந்த திமுக என்ன செய்யறதுனே தெரியாம விழி பிதுங்கி நின்றுட்டு இருக்காங்க. கலைஞர் இருக்கும்போது அவங்களுக்கு செல்வாக்கு இருந்தது, பாவம். இப்ப பாருங்க, அரசியல் அனாதை ஆன மாதிரி இன்னைக்கு கனிமொழி திமுகன்ற தனியா ஒரு கட்சியை ஆரம்பிச்சாதான் உண்டு போல தெரியுது. இன்னைக்கு கனிமொழி திமுக அவங்களுடைய நிலைமையை பார்க்கும்போது நமக்கே பரிதாபமா இருக்குது. இவ்வளவு தூரம் இந்த கட்சிக்காரெல்லாம் கஷ்டப்பட்டு உழைச்சி கடைசியில பார்த்தீங்கன்னா நீங்க எங்க குடும்பமே இல்லைன்னு ஒதுக்குற மாதிரி இன்னைக்கு டிஎம்கே அவங்கள வந்து ஒதுக்கி வச்சதை நம்ம பார்க்க முடியுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் நான்காக உடைந்து செதறி கிடக்கிறது. தொண்டர்களுக்கே தெரியல எது உண்மையான திமுக, தொண்டர்களுக்கே கண்டுபிடிக்க முடியலன்னா பாருங்களேன். ஸோ அண்ணா திமுக என்னெல்லாம் சொன்னாங்களோ அதை அப்படியே வந்து இன்னைக்கு டிஎம்கே நடக்கிறத நாம பார்த்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி உடன்பிறப்புகளை நினைச்சாதான் பாவமா இருக்குதுங்க. இந்த திமுக பொறுத்த வரைக்கும் எது உண்மையான திமுக, எந்த திமுகக்கு நம்ம ஓட்டு போடணும், இதெல்லாம் ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும். எப்படி ஓட்டு போட போறாங்க நமக்கு தெரியல. டிஎம்கே கட்சியை கைப்பற்ற போவது தங்கையா, மருமகனா, மகனா, மகளா என்பதை நாம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். இருந்தாலும் கூட அரசியல் அனாதையாக்கப்பட்டது இங்க யார் அப்படின்றத நீங்க உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.